New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் சவிதா ஜோசப், பத்திரிகையாளர் திரு பாலன் இன்னமோடு. வணக்கம்.
வணக்கம் சார். அதாவது நீ பேசும் பட நேயர்களுக்கு அதாவது உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கேளுங்க சார்.
அதாவது தலைவுடைய படம் விடாமுயற்சி, அவங்களுடைய ரசிகர்கள் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்காங்க.
ம் ம்
முடிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க.
ம்
முடிஞ்சிடுச்சா, முடிய போயிடுச்சா, இல்லை ஏதாச்சும் இன்னும் பேலன்ஸ் இருக்கா, எப்போ வரும், ஏன் இவ்வளோ தாமதம்?
ம்
தலை வந்து எப்பவுமே இவ்வளோ தாமதம் பண்ண மாட்டார். ஆனாலும் ஏன் அவருடைய தலை ரசிகர்களுக்கு என்ன அந்த மாதிரி ஒரு சோதனையாக இருக்கு? எப்போ வரும் அது? என்ன எந்த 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 லெவலில் இருக்கு, எப்போ வரும் அது?
அதாவது 2 வருஷமாச்சு.
ஆமாம்
முதல்ல வந்து விக்னேஷ் சிவன் டைரக்ஷன்ல அந்த படம் ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு.
ஆமாம்
அப்புறம் அதன் பிறகு வந்து மகிழ் திருமேனி உள்ளே வந்தார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 4 ஷெட்யூல், அதாவது அஜர்பைஜான் நாட்டுக்கு 4 ஷெட்யூல் போயிட்டு வந்துட்டாங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச மாதிரி தான். அதாவது இன்னும் ஒரு 10 நாள் ஷூட்டிங் இருக்குது. அதாவது ஒரு சாங்கும் சில சீன்ஸ் மட்டும்தான் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குது. அதுக்காக வந்து இவங்க முயற்சி பண்ணாங்க. ரெண்டாவது லைக்கா நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்குது இல்லையா, அவங்களுடைய வரிசையாக தயாரித்த படங்களாக விக்ரம் 2, அப்புறம் வந்து பொன்னியின் செல்வன் 2, அப்புறம் லால் சலாம், வேட்டையன், இப்படி நிறைய படங்கள், அதாவது நம்ம அருள்நிதி நடித்த ஒரு படம், இப்படி வரிசையாக 4-5 படங்கள் வந்து ஒரு எதிர்பார்த்த வெற்றியை பெறல.
ஆமாம்
அதனால அடுத்தடுத்த ஸ்டெப் அவங்களால வைக்க முடியல. அதனால இதனுடைய ஷூட்டிங் வந்து பெண்டிங் ஆகி போச்சு. ஷூட்டிங் பெண்டிங் ஆனதுனால அடுத்து என்ன பண்ணார், ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு, எத்தனை நாளைக்கு தான் ஒரு படத்தை காத்துட்டு இருக்குது. அதனால அஜித் என்ன பண்ணாருனாக்கா குட் பேட் அக்லி படத்துக்கு போயிட்டார். குட் பேட் அக்லி வந்து வேற ஸ்பெயின் நாட்டில் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் இந்த படம் நடந்துட்டு இருக்கும்போது இடையில ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டிலாம் பாதி எடுத்துட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டாங்க. சரி, இவங்களும் ட்ரை பண்ணாங்க ஸ்பெயினில் போயிட்டு, ஏன்னா கதாநாயகி த்ரிஷாவை தான், அதுலேயும் த்ரிஷா தான், அதனால போய் எங்கே எடுத்து வந்துடலாம், அப்படி எடுத்து வந்துடலாம்னு முடிவு பண்ணாங்க.
ஆமாம் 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 ஒரு இது கிடையாது. ஆமாம், ஈஸி தான் கொஞ்சம். ஆமாம்.
ஆனால் என்னன்னா இவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை உடனே கிளம்ப முடியல.
ம்.
அப்புறம் அதன் பிறகு அவங்க முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னும் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து song balance, good bad ugly படத்துக்கு வந்து சாங் வந்து பேலன்ஸில் இருக்குது.
அது முடிச்சாச்சு ஏறக்குறைய.
அது இல்லை முடிக்கல, அது வந்து சாங்கே ரெடி ஆகலான்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான்.
முடிக்கல. ஓகே, ரெடியா? ஓகே ஓகே, சரி.
ஆனால் வந்து இப்போ என்னன்னா திடீர்னு விடாமுயற்சி டப்பிங் ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தது.
ம்.
அதாவது இவங்களுக்கு வந்து தான் சொன்னேன், ஒரு சீனும் கொஞ்சம் ஒரு சாங் மட்டும் தான் பேலன்ஸ்னு வச்சுங்களேன்.
ஆமாம்.
அதனால வந்து டப்பிங்கில் வந்து அஜித் தவிர பைக்கிலதையும் முடிச்சிட்டாங்க. இப்போ அஜித் சார் வந்து டேட் கொடுத்துட்டாரு, அதாவது பொங்கலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஐடியா வந்துருச்சு.
ஓகே, பொங்கலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு.
அதாவது லைக்கா வந்து நிமிர்ந்து உட்காந்துருச்சு.
ம்.
அதாவது நேற்றுக்கு புறப்பட்டு அதாவது இப்போ ஸ்பெயின் நாட்டுக்கு போகணும் அங்கெல்லாம் பிளான் பண்ணாங்க இல்லையா, இப்போ அங்கெல்லாம் போகலை, தாய்லாந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து இப்போ படக்குழு வந்து இப்போ நான் பேசிக்கிட்டு நேரம் பார்த்தீங்கன்னாக்கா லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்காங்க தாய்லாந்தில்.
ஆமாம். ஓ, சரி சரி. தாய்லாந்தில்.
தாய்லாந்தில் ஷூட்டிங் பண்ணுறாங்க. அதாவது லொக்கேஷன் பார்க்குறாங்க, ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அங்கே தான் வந்து ஷூட்டிங் பண்ண போகிறாங்க.
மீதி அந்த இது ஒரு சாங் சீன்ஸும்.
ஆமாம், அதாவது சாங்கும் கொஞ்சம் சில சீன்ஸ் எடுக்க போகிறாங்க. ஒரே ஒரு நாள் வந்து சென்னையில் எடுக்க போகிறாங்க. அது அஜித் இல்லாத சீன் தான் எடுக்க போகிறாங்க. அதோட படம் கம்ப்ளீட் ஆயிடுது.
ஓகே ஓகே. ம்.
அதனால பொங்கலுக்கு கன்ஃபார்மாக விடாமுயற்சி
பொங்கலுக்கு தளபதி தலப்படங்களுடைய தல ரசிகர்களுக்கு ஒரு விருந்து இருக்கு, பொங்கல் விருந்தா இருக்கு.
கண்டிப்பா. அதாவது நமக்கு என்ன சொல்றோம்னாக்க, அஜித் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க.
ஆமா. அந்த எதிர்பார்ப்பை நிறைவுபடுத்துற மாதிரி இருக்கணும் இல்லையா?
மற்ற படங்களுக்கெல்லாம் போனா ஐயோ நீங்க வேற, அவங்களுக்கு கோவம் வந்துருச்சுனாக்க வேற ஒரு நடிகர் படத்தை கூட கண்டம் பண்ணிடுறாங்க, அந்த அளவுக்கு வேகமாயிடுறாங்க.
அதில் ஏதாச்சும். ஆமா
ஆனால் அஜித்தோட படம் வருது, கண்டிப்பாக அவர்களுக்கு பொங்கல் விருந்தா இருக்கும். விடாமுயற்சி அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும்.
இல்லை, த்ரிஷா வேற நடிக்கிறாங்க. த்ரிஷா ஏறக்குறைய விஜய்வுடைய நல்ல நட்புல இருக்கிறவங்க. அதில் நடிக்கிறனால இந்த இதுக்கு வந்து விஜய் ரசிகர்களும் கொஞ்சம் கூடுதலாக வந்துடுவாங்க இல்லையா அதில்?
அதில் என்னன்னா, அதில் கணவன் மனைவியாக நடிக்கிறாங்க. கணவன் மனைவியா நடிக்கிறாங்க, மனைவி காணாம போயிடுறாங்க.
ஓ சரி.
அஜித் தேடுறது தான் இந்த படத்தோட கதை. அப்போ அஜித்துக்கு மனைவியாக இருக்குன்னாக்கா வந்து ஒரு புதுமுகம் போட்டால் அது கொஞ்சம் இது இருக்காது.
ஓ சரி. இது இருக்காது.
ஏற்கனவே வந்து இப்போ மக்களுக்கு அறிமுகமான ஒரு நடிகையாக இருக்கணும், அதே சமயத்தில் மற்ற மொழிகளுக்கும் வியாபாரமாகிற ஒரு நடிகையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் த்ரிஷா போட்டிருக்காங்க. அஜித்தோட த்ரிஷா நடித்த படங்கள்லாம் கூட நல்ல படங்களாக தான் அமைஞ்சிருக்குது.
ஆமாம்.
அதனால் இந்த படமும் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பொங்கலுக்கு தலை ரசிகர்களுக்கு விருந்து இருக்கு. ஓகே, செங்கரும்ப செமையான ஒரு பொங்கலாக இருக்கு.
கண்டிப்பாக சூப்பர் விருந்து.
அடுத்தது ஜெயம் ரவி சமீபத்தில் வந்து ஒரு பிரதர் நடித்தார். அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இல்லை. காரணம்னா நம்ம ராஜேஷுடைய கதை பெரும்பாலும் உங்களுக்கே தெரியும். ஒரு வீட்டில் வேலை வெட்டி இல்லாத ஒருத்தன் அவன் பண்ணுற அட்டூழியம் தான் கதை. இதுதான் 6 படங்களுக்கு அதான் அவர் கதையாக வச்சிருந்தா. இதுவும் அதே மாதிரி கதை. அவர் வந்து ராஜேஷை நம்பி அந்த படத்துல ஏமாந்து போனார். அடுத்து வந்து அதே அந்த கம்பெனிக்கு அதனால ஒரு பெரிய நஷ்டம் கூட. சரி, அந்த கம்பெனிக்கு அடுத்தது வந்து ஜெயம் ரவி ஏதாவது படம் பண்றாரா? காதலிக்க நேரம் இல்லை வர இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டா வரலாம்னு நினைக்கிறேன். நல்லா பேச அது ஒரு love story, AR Rahman music நினைக்கிறேன். ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னே அந்த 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 கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு படம் பண்றாரா ஜெயம் ரவி?
அதாவது ஜெயம் ரவி படங்கள் வந்து ரொம்ப குடும்பத்தோட பார்க்குற மாதிரி படமாக இருக்கும்.
ஆமா
அதுக்காக அவர் நிறைய மெனக்கெடுவார். குடும்ப ரசிகர்களை வந்து அதாவது ரொம்ப இன்னும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும்.
ஆமா
பிரதர் படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலனா அது கொஞ்சம் கொஞ்சம் நீண்ட தயாரிப்பில் இருந்தது, கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதோட அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதோட போட்டியோட வந்த படங்கள்லாம் கொஞ்சம் நல்லா போகும்போது இந்த படம் கொஞ்சம் இறங்கிருச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
இப்போ இதே நிறுவனம், அதாவது ஸ்கிரீன் நிறுவனமும் வந்து மீண்டும் வந்து ஜெயம் ரவி வச்சு தயாரிக்கனாக்க அவங்க 3 படங்களை தொடர்ந்து தயாரிக்க போறாங்க. அதாவது ஜெயம் ரவி நடித்த 3 படங்களை தொடர்ந்து தயாரிக்க போறாங்க.
ஓ சரி.
ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் அப்படி இருக்குது. அவங்க ஒரு ஃப்ளாட்டே ஜெயம் ரவி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், நீ தங்கிங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ளாட், அதாவது தங்கிக்கிறதுக்கு அவர் ஆஃபீஸ் நடத்துறதுக்கு ஒரு ஃப்ளாட்டே கொடுத்துருக்காங்க.
ஓ சரி சரி. ஓ சரி சரி. சம்பளமா ஒரு ஃப்ளாட்டாகவே கொடுத்துட்டாங்க.
ஆமாம், கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி பில்டர்ஸுங்கிறதுனால நல்ல படங்களை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது.
ஓகே ஓகே.
அதனால அவங்க தொடர்ச்சி அவங்க படம் எடுக்கணும்னு ஐடியா பண்ணாங்க.
ஆமா
அதில் வந்து ஜெயரவி நடிக்கிறதுக்கு 3 படங்களை ஒப்பந்தம் பண்ணாங்க. மொதல் படம் பிரதர்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு படம் இப்போ தயாரிக்க போகிறாங்க.
ஆமா
படத்தை வந்து யார் டைரக்ட் பண்ணுறாருனாக்கா, அந்த டாடான்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்தோட இயக்குனர் தான் ஜெயம் ரவி நடிக்கிற படத்தை டைரக்ட் பண்ணுறாரு.
ஆமா. அடுத்து அடுத்து ஓகே சரி சார்.
அது பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
ஜெயரவி வந்து நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கதை கேட்கிறாரு. அதுக்காக ஒரு குழுவே வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படியா?
அதனால வந்து அவருடைய இனி ஏறுமுகம்தான்.
அவங்க அப்பா தானே பெரும்பாலும் கேட்டுட்டு இருப்பாரு.
முன்னாடி அப்பா கேட்டாங்க, அப்புறம் மாமியார் கேட்டாங்க. மாமியாருக்கு பதிலாக வந்து எடிட்டர் இருக்கார் இல்லையா, அவர் கூட கேட்டார்.
ஆமா.
அவர் படங்களுடைய எடிட்டர் இருக்கார் இல்லையா, அவர் கூட ஆண்டனி அவர் கேட்டாரு.
சரி. ஆமா ஆமா.
இப்போ வந்து ஜெயம் ரவியை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
ஜெயம் ரவி வந்து நல்ல கதைகளை யாரை வச்சிருந்தாலும் கூப்பிட்டு கேட்கிறாரு.
ம்.
கதை கேட்டுட்டு ஃபைனல் பண்றதுக்கு அது ஒரு குழு வச்சிருக்கிறாரு.
ஓ! சரி.
அப்புறம் தான் முடிவு பண்றாரு.
Okay, okay.
எடுத்ததுமே அவர் முடிவு பண்றாரு. ஏன்னாக்க ஒரு படம் இறங்கினாலே அடுத்த 5 படம் கொடுத்துடலாம், இருந்தாலும் அடுத்தடுத்தும் இந்த மாதிரி கொடுத்துடக்கூடாது இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்காக நல்ல கதைகளை கேட்கறதுக்கு ஒரு குழுவே வச்சிருக்கிறாரு.
ஓகே. பிரதர் வந்து மிகப்பெரிய அளவு எதிர்பார்க்கப்பட்டது. அது வந்து அந்த மாதிரி சறுக்கிருச்சு.
ஆமா,
அதுக்கு வந்து காரணம் வந்து டைரக்டர் தான். அவருடைய புதுசா ஒரு ஃபார்முலா கொண்டு வரல, புதுசா ஒரு யோசிக்க ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன்.
பழைய விஷயங்கள் எப்போதுமே மக்கள்கிட்ட எடுபடாது.
ஆமா, ஆமா, ஆமா.
புதுசா என்ன சொல்ல வர்றாங்க, என்ன ஜாலியை கொடுக்குறாங்க, படத்துக்கு போனா சுவாரஸ்யமா பொழுதுபோக்கா இருக்கா அப்படின்னு யோசிப்பாங்க.
அதான்.
உள்ள போனாக்க
ஏன் ராஜேஷ் வந்து திரும்ப திரும்ப அதே ஒரே ஒரு படத்தை மட்டும், அதாவது ஒரு கல் ஒரு கண்ணாடி, உங்களுக்கு வந்து பாஸ் என்கிற பாஸ்கர், அப்புறம் வந்து லோக்கல் மிஸ்டர் லோக்கல், அந்த இதை கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 5 படங்களுக்கு எல்லாம் ஒரே கதை தான்.
அவங்க
புதுசாக இவங்க யோசிக்க மாட்டாங்களா? முதல்ல இந்த வெற்றி பெற்றதுனால இதை மட்டும் வச்சுக்கலாம், இதே கதையை ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி மாற்றி வைக்கலாம். அதாவது இப்போ சந்திரமுகி வந்து ரஜினி பண்ணதை மறுபடியும் இவரை வச்சு அதே மாதிரி பண்ணாங்களே சந்திரமுகி 2, அந்த மாதிரி தான் யோசிக்கிறாரா இவரு?
அதுக்கு காரணம் என்னன்னா அந்த வெற்றி ஃபார்முலா மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்குள்ளேயே கதையை கொண்டு வந்து அமுக்கிறது. அதுதான் ஒரு பெரிய.
ஆமா,
இப்போ வந்து ரசிகன் வந்து எல்லா மொழி படங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அந்த ஓடிடி வந்த பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, அதாவது எல்லா மொழி படங்களையும், அதாவது வேர்ல்டு லெவல் படங்களையும் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அந்த படங்களை பார்க்கறதுனால அவனுடைய ரசனை மாறி போயிருக்குது, எடுக்கிற முறையில வித்தியாசம் இருக்குதா, புதுசா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போட பார்க்கறான். எதுவுமே இல்லை, பழைய விஷயங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அப்புறம் எப்படி அவன் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பான்? அவனுடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்யற மாதிரி தான் படம் இருக்கணும். அதுக்காக தான் அவங்க மெனக்கடணும். ஏன்னா படத்துக்காக மெனக்கடுறது தப்பு இல்லையே.
இந்த டாடா டைரக்டர் எப்படி என்ன எந்த ஒரு கதை சொல்லி அசத்திருக்காரு விஜய் இவரை, நம்ம ஜெயம் ரவியை?
டாடா வந்து ஒரு அருமையான படம். அதாவது ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு இளைஞன் எப்படி போராடுறான் அப்படிங்கிறது தான் ஒரு கதை.
ஆமா, ஆமா,
பெண்ணை எப்படி புரிஞ்சுக்கிறான், பெண்ணை எப்படி வாழ வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறான், இவன் பெண்கள் ஆண்களுக்கு உள்ள கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அந்த படத்தில் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அது ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது இளம் வயது பெண்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அந்த படத்தின் இயக்குனர் மூலமா ஜெயம் ரவி மீண்டும் ஒரு ஹிட் கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன்.
நம்பலாம். Okay, okay,
சரி, இன்னைக்கு இந்த எபிசோட்ல இதோட முடிச்சுக்குவோம்.
ஓகே.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி,
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலன்.
நன்றி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.